சிலர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் யாருடைய இஸ்லாம் சிறந்தது என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது நாக்காலும் கரங்களாலும் முஸ்லிம்களுக்கு தீங்கு விளைவிக்காதவர் என்று பதிலளித்தார்கள். இந்த ஹதீஸ் ஒரு முக்கியமான விஷயத்தை நமக்கு உணர்த்துகிறது. ஒரு முஸ்லிமின் இஸ்லாம் சிறந்தது என்று சொல்ல வேண்டுமானால் அவர் மற்ற முஸ்லிம்களுக்கு எந்த விதமான தீங்கும் விளைவிக்க கூடாது. குறிப்பாக தனது நாக்காலும் கரங்களாலும் மற்றவர்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாது. நம்மில் பலர் மற்றவர்களை பற்றி புரணி பேசுகிறோம், தவறான வார்த்தைகளை பயன்படுத்துகிறோம், மற்றவர்களை காயப்படுத்தும் விதமாக பேசுகிறோம். இவை அனைத்தும் இஸ்லாத்தில் தவறான செயல்கள். ஒரு உண்மையான முஸ்லிம் எப்பொழுதும் மற்றவர்களை பற்றி நல்ல விதமாக பேச வேண்டும், அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். இதேபோல நமது கைகள் மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் செயல்களில் ஈடுபடக்கூடாது. மற்றவர்களை தாக்குவது, அவர்களின் பொருட்களை சேதப்படுத்துவது போன்ற செயல்கள் இஸ்லாத்தில் கண்டிப்பாக தடுக்கப்பட்டுள்ளன.